நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, அவங்களுடைய கேரக்டர் எந்த மாதிரி இருக்கும், இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க மூல நட்சத்திரமாக இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ மூல நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு அவங்களுடைய நாம எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா பா, பி, பு, யு, ஏ, யு இதெல்லாமே உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்தாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த நட்சத்திரம் ராட்சச கணத்தை சேர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பெண் நாய். இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் மராமரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை செம்பருந்து. இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்காக சொல்லப்படுது. சரி, இந்த நட்சத்திரம் மூலம் அப்படின்னாலே ஒரு தோஷமுள்ள நட்சத்திரமாகத்தான் சொல்லப்படுது. அதாவது மூலம் மாமனாருக்கு ஆகாது. பெண்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டா அந்த பெண்ணை கல்யாணம் பண்றதுல நிறைய யோசனைகள், நிறைய ஜோதிடர்கள் தள்ளி விட்டுருவாங்க, மாமனாருக்கு ஆகாது மாமனாருக்கு ஆகாதுன்னு. ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. பெண் மூல நிர்மூலா, ஆண் மூல அரசாளு அப்படிங்கிற பழமொழியும் எந்த விதத்திலையுமே பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம்தான். பொதுவாக காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி தான் தனுசு ராசி. தனுசு ராசியில தான் இந்த மூல நட்சத்திரமானது இருக்குது. மூல நட்சத்திரத்துடைய 4 பாதமும் தனுசு ராசியில தான் இருக்குது. அப்போ 9ஆம் வீட்டுல சந்திரன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது தந்தைக்காகாதுன்னு தான் சொல்லணும். ஏன் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லணும்? தந்தைக்காகாதுன்னு சொல்ல முடியாதுங்காட்டி மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்ல வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் சொல்லப்படுதே ஒழிய அப்படி ஒன்றும் பெரிய தோஷங்கள் எங்கேயும் நடந்ததும் கிடையாது, அப்படி ஒன்றும் பாதிப்புகள் இருந்ததும் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இருந்திருக்கலாம். அதுக்காக இந்த நட்சத்திரத்தை ஒரே முட்டா ஒதுக்குறது ஒரு தவறான விஷயம்தான். சரி, இந்த நட்சத்திரக்காரங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு பாக்கியசாலி தான். பிறக்கும்போது கேது திசையில பிறந்திருந்தாலுமே நல்ல ஒரு பாக்கியத்தை சின்ன வயசுலயே கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புல தான் இவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு திறமசாலியான ஆட்கள் தான். பணத்து மேல அதிக எண்ணங்கள் கொண்டவங்க தான். கணக்கு வழக்குகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்க தான். சமுதாயத்து மீது நல்ல அக்கறைகள் கொண்டவங்க தான். பொதுநலவாதிகளாகத்தான் இருப்பாங்க. கொஞ்சம் வானம்பாடியாக சுத்திக்கிட்டும் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே ரொம்ப உயரமானது தான் இருக்கும். ரொம்ப சின்ன விஷயமா இருக்காது, ரொம்ப ஒரு பெரிய விஷயத்துக்காகத்தான் ஆசைப்படுவாங்க. நிறைய லட்சியவாதிகள், சாதிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த மூல நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. நல்ல லட்சியத்தை கொண்டவங்களாகவும் இந்த மூல நட்சத்திரக்காரங்கள் இருப்பாங்க.
ஆனால் என்ன இருந்தாலும் பாக்கியஸ்தானத்துல இந்த சந்திரன் வந்து அமர்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். நல்ல ஒரு பாக்கியசாலி. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்துடைய பேரை காப்பாற்றணும்னு அதிகம் ஆசைப்படக்கூடியவங்க, அதுக்காக செயல்படக்கூடிய ஆட்கள். நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்துல தான் இந்த மூல நட்சத்திரமான ஆட்கள் பிறப்பாங்க. அவங்களுடைய குடும்ப பின்னணியை நாம கெடுத்துடக்கூடாதுன்னு ரொம்பவுமே சரியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த 9ஆம் வீட்டில் அந்த சந்திரன் போய் அமர்றதுனால தன்னுடைய குடும்ப பின்னணியை எந்த விதத்திலையும் கெடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இவங்களை வந்து நம்ம வேற என்ன சிறப்பாக சொல்லலாம் அப்படின்னா, ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். கேதுவுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறது, அது குருவுடைய வீட்டிலையும் இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது கூட சனி கேது சேர்ந்துருச்சுன்னா நல்ல ஒரு ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. கோயில் குளங்களுக்கு போறது, இல்லை சாமியாராகவே போறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இருக்கும். நல்ல ஒரு அறிவாற்றல், நல்ல தெளிவான சிந்தனை, நல்ல ஒரு ஞானம், இதெல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கு. இவங்க வந்து ரொம்ப ஒரு சாந்தமான குணம்தான். பெரிய அளவுல கோபங்கள் எல்லாம் இருக்காது. எதையும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படக்கூடிய ஆட்கள். நிறைய நல்ல குணங்கள் தான் இவங்க கிட்ட இருக்கும். யாருக்கிட்டையுமே கொஞ்சம் தன்மையாகத்தான் பேசுவாங்க. ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ஆட்களாக இவங்க இருக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அனுபவசாலி மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து நல்ல அனுபவம் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பிடிச்சாலும் அதுல வந்து என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அடுத்த டைம் அதை கரெக்டாக செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த மூல நட்சத்திரக்காரங்க பெரிய அளவில் சைன் பண்ணுவாங்க. அதுக்கு இவங்க பிறக்கும் போதே கேது திசையில பிறக்கிறதுனால அந்த ஞானம் வந்து இவங்களுக்குள்ளேயே வந்து பிறந்ததாகத்தான் இருக்கும். பகுத்தறிவு ஆட்கள், நல்ல ஒரு பகுத்தறிவு மிக்க ஆட்களாகவும் இருப்பாங்க. சும்மா வந்து இந்த மூட நம்பிக்கையில இவங்ககிட்ட செல்லுபடியே ஆகாது. இதை செய்யுங்க அது நடக்கு, அதை செய்யுங்க இது நடக்குங்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய ஆட்களே கிடையாது. அந்த மாதிரி மூட நம்பிக்கைக்குள்ள எப்பவுமே போக மாட்டாங்க. நல்ல ஒரு தெளிவான ஞானம் இவங்ககிட்ட இருக்கு. இவங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏமாத்தவெல்லாம் முடியாது. ஏன்னா நல்ல ஒரு அறிவாளியை எப்படி ஏமாத்துறது? அதனால மூல நட்சத்திரக்காரங்களை ஏமாத்தவெல்லாம் முடியாது. இவங்க வந்து இவங்களே இவங்க தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டா தான் அடுத்தவங்களால போடவே முடியாது. அதுல வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. ஆனா வந்து ஒரு சில சமயங்கள்ல தனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சாகணுங்கிற புடிவாதத்துல ஏதோ ஒரு தவறுகளையும் செய்யக்கூடும். இவங்க பிறக்கும்போது அந்த கேது தசையில பிறந்திருந்தாலும் அது ஒரு 7 வருஷம் தான். நீங்க என்ன பாதத்துல பிறந்திருந்தாலும் ஒரு 5 வயசு 3-4 வயசுங்கில உங்களுக்கு சுக்கிரன் தசையானது ஸ்டார்ட் ஆயிரும். சுக்கிரன் தசை நிறைய ஆசைப்படக்கூடிய ஒரு தசை தான்.
லக்ஸரியாக வாழணும், நல்ல வீடு கட்டணும், காரு வேணும், பங்களா வேணும், இந்த மாதிரி அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், தன்னை அலங்கரிச்சுக்கணும், இதில் எல்லாத்துலேயுமே ஆர்வம் கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. இனிப்பான உணவுகளை அதிக விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடே வந்து உங்களுக்கு டேஸ்டாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா அதை தொடவே மாட்டாங்க. அதே மாதிரிதான் எல்லா விஷயத்துலையுமே ஒரு விஷயம் பிடிச்சதுன்னா அதை கண்டிப்பாக செய்வாங்க. பிடிக்கலன்னா அந்த விஷயத்தை நம்ம எவ்வளவு கம்பல் பண்ணாலும் அதை செய்யவே மாட்டாங்க. அதில் வந்து எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. தனக்கு என்ன வேணும்னு சரியா தெரிஞ்சவங்களாகத்தான் இருப்பாங்க. நம்ம கம்பல் பண்ணி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட துணிக்கவே முடியாது. அதே மாதிரி அட்வைஸ் யாராச்சும் பண்ணாலும் அதை கேட்கவே மாட்டாங்க. அட்வைஸ் பண்றது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க வழி என்னவோ அதுல இவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க வழியை வந்து நம்ம மாத்தி விடணும்னு நினைச்சோம்னா முடியவே முடியாது. இவங்க தவறாவே போனாலும் அவங்க போக்குல தான் நம்ம விட முடியுமே ஒழிய இவங்களை திருப்பி வேற பாதைக்கு மாற்றவே முடியாது. அந்த புடிவாதம் கொஞ்சம் இருக்கும். இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பிடிச்ச முசலுக்கு 3 காலுங்கிற அந்த புடிவாதம் கொஞ்சம் இருக்கவே தான் செய்யும். இவங்களை வழி மாத்தி கொண்டுட்டு போகவெல்லாம் முடியாது. அவங்க போற வழியில தான் நம்ம விட முடியும். அப்படி ஒரு ஆட்கள் தான் இந்த மூல நட்சத்திரக்காரங்க. இந்த சுக்கிரன் தசை வந்து அந்த லக்ஸரியா வாழ்றது இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே அந்த இளமையிலேயே கொடுக்கும். ஒரு 16, 18 இந்த வயசுலேயும் சுக்கிரன் தசை தான் உங்களுக்கு இருக்கு. அப்ப கண்டிப்பா என்ன பண்ணும், அந்த காதல்ங்கிற ஒரு அமைப்புக்குள்ள கொண்டுட்டு போயே தான் தீரும். ஆனா அந்த காதல்ல மேக்சிமம் இவங்க ஃபெயிலியர் தான் ஆவாங்க. ஏன்னா வந்து இவங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி தான் சுக்கிரன். அதனால அந்த ஃபெயிலியரத்தை இவங்க அதிகமா சந்திக்க நேரிடும். ஒருவேளை உங்க லக்னத்துக்கு அந்த சுக்கிரன் யோகமா அமைஞ்சிருச்சுன்னா ஒருவேளை சக்சஸ் ஆகலாம். ஆனா காதல்ங்கிற ஒரு விஷயம் இவங்க லைஃப்ல கடந்து தான் வந்தாகணும். இளமை பருவத்துல யாரோ ஒருத்தர் மீது ஒரு தலையாவது காதல் இருந்துதான் தீரும், ஆசைப்பட்டு தான் தீருவாங்க. அதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. அந்த காதல்ங்கிறதுக்குள்ள போய்த்த வெளியே வருவாங்க. ஒரு 22, 23 வயசுங்கில அந்த சுக்கிரன் திசையானது முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வர்றது சூரியனோட திசை. இவங்க ராசிக்கு பாக்கிய அதிபதி. அந்த 23 வயசுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாகவே மாறும். அது வரைக்கும் வந்து விளையாட்டா புடிவாதமா அப்படித்தான் இருப்பாங்க. அந்த 23 வயசுக்கு அப்புறம் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இவங்க லைஃப்ல அமையும். அது வந்து தொழிலையோ வேலையிலையோ நல்ல விதமாக அமைச்சு நல்ல வேலைக்கு பொறுப்பை இருக்க வைக்கும். அந்த சூரியனோட திசை வந்து ரொம்பவுமே பொறுப்பை இருக்க வைக்கும். அந்த சூரியன் வலுவாக இருந்ததுன்னா அந்த 23, 24 வயசுலேயே அரசாங்க வேலைகள் இவங்களுக்கு கிடைக்கும். அரசு சம்பந்தமான அமைப்புகளும் இவங்களுக்கு வரும். அரசியல் சிந்தனைகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அரசியல்ல இவங்க இருந்தாங்கன்னா எப்படி எப்படி செயல்படணுங்கிற எண்ணங்கள் ஆரம்ப காலகட்டங்கள்லயே இருக்கு. இவங்க அரசியலவே ஜெயிக்கிறாங்களே இல்லையோ, ஜெயிச்ச என்ன பண்ணணுங்கிற திட்டத்தை முதல்லயே வகுத்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து எதையும் திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஆட்கள் இந்த மூல நட்சத்திரக்காரங்க. நல்ல அரசியல் ஞானம், பொது அறிவு, பொதுமக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான அறிவாற்றலும் ஒரு கூட்டத்தை நல்ல விதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அறிவாற்றலும் கொண்டவங்க தான் இந்த மூல நட்சத்திரக்காரங்க. நல்ல ஒரு டீம் லீடராக வரக்கான அமைப்புகளும் இந்த மூல நட்சத்திரக்காரங்க கிட்ட உண்டு. அந்த சூரியனோட தசை 6 வருஷத்துலயே வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். நல்ல ஒரு திருப்பு முனை, நல்ல வாழ்க்கையில ஒரு சரியான வேலை, செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே அந்த சூரியன் வலுவாக இருந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஒருவேளை சூரியன் பலவீனமாயிருச்சு, தந்தையோட விரோதமாகும். அந்த 23 வயசு கீழே வந்து அந்த தந்தையோட விரோதங்கிறது சகஜம்தான் எல்லாத்துக்குமே. அந்த வயசுல யாருமே தந்தை பேச்சை கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த சூரியன் தசையும் வரும்போது தந்தையுடன் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சில பேர்த்துக்கு வந்து அந்த சூரியன் தசை சனி புக்தியில தந்தையை இழக்க வேண்டியது வரும். சூரியன் பலவீனமாக இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே அந்த சூரியனோட தசையில நடக்கும். சூரியன் பலவீனமாக இருந்தால் நிறைய சிக்கல்களை அந்த 6 வருஷம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திரனோட தசை, சந்திரன் வந்து இவங்களோட ராசி மூல நட்சத்திரத்துல தான் இருக்குது. அந்த சந்திரன் வந்து அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் செய்யாது. கண்டிப்பா குருவோட வீட்டுல நிக்கிறங்காட்டி அது வந்து கண்டிப்பா ஒரு 36 வயசு வரைக்கும் நல்ல விதமாக கொண்டுட்டு போகும். நல்ல ஒரு தெளிவான சிந்தனை அப்ப இருக்கும். சந்திரன் ஒருவேளை தேய்பிறை சந்திரனாக இருந்துருச்சுன்னா நிறைய குழப்பங்கள் ஏற்படும். எப்படி வழி, எந்த வழியில போறங்கிறத ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. யார் யோசிப்பாங்கன்னா தேய்பிரையில பிறந்தவங்க. அதாவது வந்து இந்த தை மாசம், தை மாசி பங்குனி சித்திரை, இந்த தை மாசி பங்குனி இந்த 3 மாசத்துல பிறக்கிறவங்க தான் வந்து அந்த அதிக குழப்பங்கள் ஏற்படும். சந்திரன் தசை வரும்போது அம்மா கூட கொஞ்சம் சங்கடங்கள், அம்மாவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றது, இது எல்லாமே வரும். அந்த சந்திரன் பலவீனமாக இருக்கும்போது ரொம்ப டிப்ரெஷனும் ஆவாங்க. ஏதோ ஒரு விஷயம் நடக்கலைங்கிறக்காக வந்து ரொம்ப அதுக்காக வந்து அதையவே நினைச்சு நினைச்சு டிப்ரெஷன் ஆகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல், ஒரு மனம் தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சந்திரன் பலவீனமாக இருக்கும்போது வரும். அதுவும் வந்து இந்த தை மாசி பங்குனியில பிறந்தவங்களுக்கு அதிகமாக வரும். ஒருவேளை வந்து சனி கூடையோ இல்லை வேற ஏதோ ஒரு பாவர் கூடையோ சேர்ந்துச்சுன்னா இன்னும் கூடுதலாகவே அமையும் இந்த சந்திரனோட திசை. அதுக்கப்புறம் வர செவ்வாய் திசை இந்த ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறதுனால அது வந்து நல்ல விதமாகவே வழி நடத்தி போகும். ஒரு 39 வயசு 40 வயசு அப்படிங்கிறத அந்த செவ்வாய் திசையானது வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு யோகாதிபதியோட திசை தான் அது. வந்து பிள்ளைகளை நல்ல விதமாக பார்த்துக்கிறது, அவங்க லைஃப்ல செட்டில் ஆகிறது, அவங்களுக்கு வேலை அமைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகளுக்குள்ள அவங்க போயிடுவாங்க அந்த 40 வயசுல இருந்து. அப்போ அந்த 40ல இருந்து அந்த 47 வரைக்கும் வந்து இவங்களுக்கு நல்ல யோக திசையாக அந்த செவ்வாய் அமையும். அதுக்கப்புறம் ராகு யோகமாக அமைஞ்சிருச்சுன்னா இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே நல்ல விதமாக போயிடும். ஆக வந்து இந்த மூல நட்சத்திரத்துல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, அந்த சூரியனும் சந்திரனும் கெட்டு போச்சுன்னா நிறைய சிரமங்களை இவங்க பார்க்க வேண்டியதாகும். அந்த ஃபேமிலிக்குள்ள நிறைய ட்ரபிள். அந்த சூரியன் திசையில தந்தையோட சங்கடங்கள், சந்திரனோட திசையில தாயோட சங்கடங்கள், சந்திரனும் சூரியனும் பாதிக்கப்பட்டதுன்னா இழப்புகள், இந்த மாதிரியான சிக்கல் எல்லாமே அந்த சூரியன் சந்திரன் திசையில பார்க்க வேண்டியது வரும். இந்த சூரியன் சந்திரன் நல்ல விதமாக அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். சூரியன் சந்திரன் கெடும்போது இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரங்கள் அந்த பருவ வயசுல சிக்கல்களை சந்திச்சு தான் ஆகணும். அப்ப சுக்கிரனும் பெரிய அளவுகள்ல யோகத்தெல்லாம் செஞ்சிடாது மூல நட்சத்திரத்துக்கு. அப்படியே தான் லைஃப் ஒரு மாதிரியே கொண்டுட்டு போகும். என்ன ஒரு படிப்புல ஆர்வம் இருக்காது, விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியா இருக்கு, விளையாட்டுல ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு, விளையாட்டுல சாதிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அந்த சுக்கிரன் தசை விளையாட்டுல நல்ல விதமாக கொண்டுட்டு போகும். ஏன்னா இவங்க ராசிக்கு 6ஆம் இடம், அதனால ஒரு போட்டி அப்படின்னு வந்துருச்சுன்னா ரொம்ப விளையாட்டுத்தனமா தான் இருப்பாங்க. ஆனா போட்டியில ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. எந்த ஒரு விளையாட்டுலையும் ரொம்ப சீரியஸா விளையாண்டு ஜெயிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அந்த சுக்கிரன் வந்து அவங்கள அந்த விளையாட்டுத்துறையில சிறப்பாக கொண்டுட்டு போகும். ஒருவேளை வந்து அந்த விளையாட்டுத்துறையே உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா அந்த விளையாட்டுத்துறையிலேயே ஜெயிச்சு சைன் பண்ணக்கூடிய ஆட்களாகவும் இவங்க வருவாங்க. இந்த மாதிரி மூல நட்சத்திரம் வந்து தோஷமான நட்சத்திரமாக சொல்லப்பட்டாலும் கூட சூரியனும் சந்திரனும் நல்ல விதமாக அமைஞ்சிருச்சுன்னா மூல நட்சத்திரக்காரங்க கொடுத்து வச்சவங்க, அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்ல விதமாகவும் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுக்கு தெளிவான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமா உங்க ஜாதக பலன்களையே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க தெளிவாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.